Hi friends, KRISHOBA ACADEMY Krishnan. Very good afternoon to all. இந்த வீடியோ பதிவில் நீங்கள் இப்போ கரண்டாக வந்து அனுபவிச்சுட்டு இருக்கக்கூடிய ரெண்டு விஷயத்தை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா உடல் நோய், உடல் சம்பந்தப்பட்ட நோய்கள். ரெண்டாவது மனநோய், மனது சம்பந்தப்பட்ட நோய்கள். இந்த ரெண்டுமே நீங்கள் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கீங்களா? அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன்னா லாஸ்ட் 10 டேஸாக நீங்கள் எதை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கீங்களோ அதை பற்றின இன்ஃபர்மேஷன், அந்த நோய்க்கான மருந்து என்ன அப்படிங்கிறது கிளியராக பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த ரெண்டு விஷயமும் எனக்கு இருக்குது சார், இந்த ரெண்டு விஷயத்தில் ஏதாவது ஒன்றாச்சு இருக்குங்கிறவங்க இந்த வீடியோ பதிவு பாருங்கள். நான் என்ன விஷயம் சொல்ல வரேங்கிறது உங்களுக்கு புரியும். இது உங்களுக்கான வீடியோ பதிவு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களா, யார் யாரெல்லாம் பார்க்குறீங்களோ அவங்கள பார்த்து தான் நான் பேசுகிறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கங்க. ஸோ உங்களை பார்த்து தான் நான் பேசுகிறேங்கிறது நீங்கள் நினச்சிக்கங்க. ஏன்னா உங்களை சார்ந்து தான் நான் சொல்ல போகிறேன். சரி, ஓகே. இந்த பொங்கல் முடிஞ்சதுக்கப்புறம் இப்போ நமக்கு பிளானர் விட்டதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு ஒரு மனசு உடம்பு ஒரு மாதிரி உங்களுக்கு இருந்துச்சுங்களா? ஆஃப்டர் பொங்கல், பொங்கல் முடிஞ்சதுக்கப்புறம் எல்லாமே நம்மளை வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ உள்ளுக்குள்ளே வந்து ஒரு ஒரு உறுத்தலாகவே வந்து டே பை டே போய்கிட்டே இருக்கும். அதாவது எப்படின்னா, ஓகேடா இன்னைக்கு நாள் வந்து எனக்கு திருப்தியாக முடிஞ்சு அப்படிங்கிற மாதிரி நாட்கள் வந்து ஆஃப்டர் பொங்கலுக்கு அப்புறம் ஒரு நாள் கூட உங்களுக்கு இருந்திருக்காது. இன்னைக்கு நாள் எனக்கு திருப்தியாக இருந்துச்சு, இன்னைக்கு நாள் வந்து நான் திருப்தியாக இருக்கேன், அப்பாடா என்னுடைய ஒர்க் எல்லாத்தையும் இன்னைக்கு நான் முடிச்சிட்டேன் அப்படிங்கிற மாதிரி என்ன நாட்கள் ஒரு நாள் கூட ஆஃப்டர் பொங்கலுக்கு அப்புறம் உங்களுக்கு இருந்திருக்காது. ஆஃப்டர் பொங்கலுக்கு அப்புறம் எப்படி இருந்திருக்கும்னா ஒவ்வொரு நாளுமே சமாளிஃபிகேஷன் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். என்னதுன்னா சமாளிக்கிறது. என்ன சமாளிக்கிறது? சரி, இன்னைக்கு இதை படிக்கணும், இன்னைக்கு படிக்கிறது வந்து நேற்று நம்ம விட்டது படிக்க போகிறோம், இன்னைக்கு படிக்கிறோங்கிறது வந்து எதை படிக்க போகிறோம், எதை ஃபினிஷ் பண்ண போகிறோம், நாளைக்கு என்ன படிக்க போகிறோம். ஸோ இன்னைக்கு இதை படிக்கலாமா வேணாமா, இல்லை நேற்று படித்ததை இன்னைக்கு படிக்கலாமா, நாளைக்கு படிக்க போகிறத இன்னைக்கு படிக்கலாமா, இல்லை இன்னைக்கு படிக்கிறதை இன்னைக்கே படிக்கலாமாங்கிற ஒரு டவுட் இருந்துக்கிட்டே இருக்கும். கரெக்டுங்களா? ஒரு ஆசிலேஷன்லேயே எதாவது ஒன்று எடுத்து படிச்சுக்கிட்டே இருப்போம். ஃபுல் ஃப்ளெஜ்டாக ஓகே இந்த பாடம் தான் நான் இன்னைக்கு படிக்க போகிறேன், இன்னைக்கு தான் இதை வந்து நான் முடிக்க போகிறேன் அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்ம மைண்டில் முழுசாக தெளிவாக இருந்திருக்காது. ஏன்னா ஆல்ரெடி கொஞ்சம் பெண்டிங்கில் இருக்கும். அந்த பெண்டிங் பாடத்தை படிக்கலாமா, இல்லை இன்னைக்கு நம்ம பிளான் படி இன்னைக்கு படிக்கலாமா, இல்லை இந்த வார ஸ்கெடியூலுக்கு தகுந்த மாதிரி நம்ம படிக்கலாமா, இந்த ஒரு ஆசிலேஷன்லேயே நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்கன்னா ரொம்ப ஒரு கன்ஃபியூஷன் ஸ்டேட்டில் இருப்பீங்க. அதுதான் வந்து உங்களுக்கான ஒரு மனநோய். உடல் நோய் அப்படிங்கிறது என்னன்னா, கண்டிப்பாக ஆஃப்டர் பொங்கலுக்கு அப்புறம் நிறைய பேருக்கு ஹெல்த் இஷ்யூ வந்திருக்கும். ஹெல்த் இஷ்யூ வராமல் இருக்காது. அந்த ஹெல்த் இஷ்யூ வரலைங்கனாலுமே கூட அந்த நம்மளுடைய மனநோய்ங்கிறதே நமக்கு ஒரு ஹெல்த் இஷ்யூ மாதிரி ஒரு ஃபீல் கொண்டு வர வச்சிடும். நான் சொல்றது புரியுதுங்களா? எல்லாரும் ஓரளவு படிச்சுட்டு இருக்கிறவங்க ஓகே தான். நான் சொல்லக்கூடிய 80%, 20% விடுங்க, 80% ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் உடல் நோயும் சேர்ந்து மனநோயும். உடல் நோய் வந்து என்ன வருதோ, காய்ச்சல், என்னது கோல்டு, இருமல், அப்புறம் உடம்பு டயர்டாக இருக்கிறது, ஏதாவது ஒரு ஹெல்த்துக்கு அவங்களுக்குன்னு ஒரு இஷ்யூ இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இஷ்யூலேயே பயணிச்சுட்டு இருப்பாங்க. ஓகேங்களா? அது என்ன ஆகும்னா ஹெல்த் இஷ்யூனால வந்து ஃபோக்கஸ்டாக வந்து படிக்கிறது வந்து அந்தந்த நாளைக்கு படிக்கிறது, இல்லை அந்த வாரத்துக்கு படிக்கிறது, இல்லை பெண்டிங் ஸ்கெடியூல் வந்து பெண்டிங் ஆகுறது. ஸோ இந்த விஷயங்கள் நடக்கிறதுனால அதை நினச்சி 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 கவலைப்பட்டு கவலைப்பட்டு என்ன ஆயிடுது, இந்த உடல் நோய் இந்த மனநோய் இந்த ரெண்டும் மிக்ஸ் ஆகி என்ன ஆயிடுதுன்னா அவங்கள அப்படியே படுக்க வச்சிருக்கு. உடல் நோய் கூட நீங்கள் என்ன பண்ணிடலாம், மருந்து மாத்திரை, ஓகேங்களா, இன்ஜெக்ஷன் போட்டு சரி பண்ணிடலாம். பட் மனநோய் இருக்குது இல்லை, அதை சரி பண்ணணும் இல்லை. உடல் நோயோட சேர்ந்து மனநோயும் மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ கவலைகள் என்ன, நமக்கு ஹெல்த் இஷ்யூ வந்துருச்சு, உட்காந்து ஃபுல் ஃப்ளெஜ்டாக படிக்க முடியல, படித்தாலுமே எதை படிக்கிறதுங்கிற ஒரு டவுட்டோடவே படிச்சுட்டு இருக்கோம். இது எப்படி நம்ம முடிக்க போகிறோம், இன்னும் இவ்வளோ இருக்கே அவ்வளோ இருக்கே அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்கள் மனநோய் உடல் நோய் ரெண்டும் சேர்ந்து உங்களை என்ன பண்ணிடுது, படுக்க வச்சிருது, இயங்க விடாமல் பண்ணுது. இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் இதெல்லாம் வந்து கன்ஃபியூஷன்லேருந்து நீங்கள் வெளியில் வரணும்னா நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, ஒன்றே ஒன்று திங்க் பண்ணிக்கங்க. என்ன திங்க் பண்ணணும், நமக்கு இன்னும் எத்தனை நாட்கள் எக்ஸாம் இருக்குங்கிறத ஒரே ஒரு விஷயம் மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. இன்னும் எத்தனை நாட்கள் இருக்குன்னு பாருங்க எக்ஸாமுக்கு. ஸோ நீங்கள் எக்ஸாமுக்கு இன்னும் படிக்கிறதுக்கு இருக்கக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது 2 மாதங்கள். ரெண்டே ரெண்டு மாதம் தான் உங்களுக்கு இப்போ எக்ஸாமுக்கு டைம் இருக்குது. இப்போ நிறைய பேர் கேட்பாங்க, நிறைய பேர் கேட்பீங்களா, சார் இந்த எக்ஸாமுக்கு எத்தனை நாள் சார் டைம் இருக்குது அப்படின்னு கேட்டால் 4 மாதம் டைம் இருக்குப்பா. என்ன, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே, 4 மாதம் டைம் இருக்குன்னு சொல்லுவீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இன்னும் எக்ஸாமுக்கு 2 மாதம் தான் டைம் இருக்கு. ஏன்னா 2 மாதம் மட்டும்தான் நீங்கள் படிக்க முடியும். மீதி இருக்கக்கூடிய 2 மாதம் நீங்கள் ரிவிஷன் தான் பண்ண முடியும், படிச்சதை ரிவிஷன் தான் பண்ண முடியும். அப்போ நமக்கு இருக்கக்கூடிய டைம் அப்படிங்கிறது பிப்ரவரி மார்ச் மட்டுமே. அப்போ ஏப்ரல் மேங்கிறது நம்ம படிச்சதை ரீகால் பண்ணுறதுக்காக மட்டும்தான் டைம் இருக்குது. அதை மைண்டில் வச்சுட்டு நீங்கள் மூவ் பண்ணுங்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். இந்த ஒரு விஷயத்தை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. 4 மாதம் இருக்குது அப்படிங்கிறது கிடையாது. 4 மாசத்துல பாதி மாதம், பாதிக்கு பாதி வந்து படிக்கிறது, பாதிக்கு பாதி ரிவிஷன் பண்ணுறதுக்கு மட்டும்தான் நமக்கு டைம் இருக்குது. அப்போ பிப்ரவரி மார்ச்சுங்கிறது எந்த அளவுக்கு உங்களுக்கு ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத நீங்கள் தெளிவுபட வந்து பார்த்தீங்கன்னா மைண்டில் ஏற்றிக்குங்க. இதுக்கு நடுவில் சார் எனக்கு health issue, okay, health issue இருந்தால் அந்த நம்ம ரெஸ்ட் எடுத்து தான் ஆகணும். நம்ம உடல் மீறி நம்ம எதுவுமே பண்ண முடியாது, புரியுதுங்களா? நம்ம ஹெல்த் இஷ்யூ இருக்கா, ஓகே, காய்ச்சல் சார், படுத்த படுக்கை ஆயிடுச்சு, ஓகே, 2 days full rest. எதை பற்றியும் திங்க் பண்ணாமல் அதை மனநோயை போட்டு உள்ளே மிக்ஸ் பண்ணக்கூடாதுன்னு நான் சொல்கிறேன். நான் எதுக்காக கிளியராக சொல்கிறேன்னா, இந்த உடல் நோய் இருக்குன்னா சரி பண்ணிடலாம், மருந்து கொடுத்து சரி பண்ணிடலாம். அதுக்குள்ள மனநோயை உள்ள போட்டு மிக்ஸ் பண்ணிடுறீங்கல்ல, அதுதான் உங்களுக்கு என்ன பண்ணுது, 2 டேஸில் க்யூர் ஆகக்கூடிய அந்த ஹெல்த் இஷ்யூ கூட 4 to 5 days இழுக்க வச்சிருது.
அப்போ என்ன பண்ணும்? ஹெல்த் இஷ்யூ வருது, முடியல, பரவாயில்ல, 2 நாள் நல்ல ரெஸ்ட்டு, எதை பற்றியும் திங்க் பண்ணாதீங்க, பரவாயில்ல, மீதி இருக்கக்கூடிய நாட்கள் நம்ம சேர்த்து உழைச்சிக்கலாம், ஒன்றும் தப்பாகாது, எங்கேயும் மிஸ் ஆகாது. நீங்கள் அதை நினச்சிட்டு இருக்கிறதுனால இன்னமும் உங்களுக்கு அதிகமான பாதிப்புகள் தான் உருவாகும். அது உடல் அளவிலும் சரி படிப்பளவிலும் சரி உங்களுக்கு பாதிப்பை தான் உண்டாக்கும். ஃபுல் ரெஸ்ட் எடுத்துக்கணும். அப்பா செம க்யூர் ஆயிட்டேன்டா, இப்போ இறங்கி படிக்க ஆரம்பிக்கணும். அந்த 2 நாள் ரெஸ்ட் எடுத்த மாதிரி ஆயிடுச்சு. அடுத்து வரக்கூடிய நாட்கள் நீங்கள் நல்ல புத்துணர்ச்சியாக ஓடுறதுக்கான ஒரு உந்துதலாகவும் வந்து பார்த்தோன்னா அந்த விஷயங்கள் இருக்கும். அதை எப்படி நீங்கள் பாசிட்டிவாக மாற்றலாங்கிறது பாருங்க. நான் சொல்றது புரியுதுங்களா? ஸோ மைண்டில் அந்த ஒரு விஷயத்தை வந்து தெளிவுபட எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ மனநோய் உடல் நோய் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணாதீங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். ஓகேங்களா? அதே மாதிரி நான் திரும்ப திரும்ப சொல்லக்கூடிய விஷயங்கள் அதுதான். நாளைக்கு என்ன படிக்க போறீங்களோ அதை முத நாள் நைட்டே டிசைட் பண்ணிடுங்க. முத நாள் நைட்டே நம்ம முடிவு பண்ணிடணும், நாளைக்கு நான் இதை படிக்க போகிறேன். என்ன படிக்க போறேங்கிறத முடிவு பண்ணுமே தவிர நான் எப்போ முடிக்க போறேங்கிறது முடிவு பண்ணாதீங்க. அது இன்னமும் உங்களுக்கு டிப்ரெஷன் மோட்ல கொண்டு போய் விட்டுரும். நான் நாளைக்குள்ள இந்த பாடத்தை முடிக்கணும் அப்படின்ட்டு யாரும் டிசைட் பண்ணாதீங்க. ஈவன் டைம் வந்து எனக்கு எப்போ கிடைக்குன்னே தெரியாதுங்க சார், நான் பிள்ளைங்களை பார்த்துட்டு குழந்தைய பார்த்துட்டு வீட்டில் சமைச்சிட்டு இல்லை வேலைக்கு போயிட்டு வந்து தான் நான் படிக்கிறேன் அப்படிங்கிறவங்க தயவு செஞ்சு நான் ஒரு பாடத்தை எடுக்கிறேன், இந்த பாடத்தை நான் முடிக்கிறேன் அப்படிங்கிறத மட்டும் வைங்க. ஆனால் அந்த பாடத்தை எப்போ முடிக்கிறேன், நாளைக்கு ஈவினிங்குள்ள நான் முடிக்கிறேன், 6 மணிக்குள்ள முடிக்கிறேன், நைட்டு 10 மணிக்குள்ள முடிக்கிறேன்ட்டு டைம் டேபிள் போடாதீங்க. அடுத்து என்ன படிக்கணுங்கிறது மட்டும் என்ன பண்ணுங்க, மைண்டில் வச்சுக்கோங்க. இந்த பாடம் முடிச்சிட்டுனா அடுத்து நான் இந்த பாடம் படிக்கணும். இன்னைக்கு நைட் நம்ம படுக்கும்போது என்ன பண்ணோம், ஓகே இன்னைக்கு இதை முடிச்சிட்டோம், நாளைக்கு இந்த பாடத்தை டச் பண்ணி ஸ்டார்ட் பண்ணி விட்டுறணும். நாளைக்கு நம்மளுடைய வேலை இந்த பாடத்தை முடிக்கிறது, இந்த சம்மை போட்டு பார்க்கறது, இந்த பாடத்தை ரிவிஷன் பண்ணுறது, அவ்வளோதான். அது மட்டும் தான் மைண்டில் இருக்கணும். அப்போ அந்த பாடம் முடிக்கிறதுக்கு நாளைக்குள்ள முடிக்க முடியல, நாளைக்கு தான் முடிச்சாகணும். ஏன் நீங்கள் நினைச்ச மாதிரி நாளைக்கான நாட்களில் அந்த பாடத்தை நீங்கள் வந்து படிக்கணும்னு நினைக்கிறத நீங்கள் படிக்க முடியாம போகிற சூழ்நிலை கூட ஏற்படலாம். 6 மணிக்குள்ள முடிச்சாகணும்னு நீங்கள் மைண்டில் வச்சுட்டீங்கன்னா முடிக்க முடியலன்னா அது ஒரு டிப்ரெஷன், அது ஒரு மைண்ட் அப்செட்டு. இது என்ன ஆயிடுனா உங்களுக்குள்ள டெய்லியுமே ஒரு நெகட்டிவ் ஃபீல் வந்து உருவாகிறதுக்கு நீங்களே ஒரு காரணம் ஆயிடுவீங்க. வேண்டாம், அடுத்து என்ன படிக்கணுங்கிறது யோசிங்க, அது எதுக்குள்ள முடிக்கணுங்கிறது யோசிக்காதீங்க. உங்களுக்கு நீங்க உண்மையா இருந்தீங்கன்னா போதும். இல்லை சார் நான் அப்படி டைம் ஃபிக்ஸ் பண்ணாதாங்க சார் நான் கரெக்டாக முடிப்பேன் அப்படின்னா அது ஓகே தான். ஆனால் எனக்கு டைம் எப்படிலாம் கிடைக்க மாட்டேங்குது சார், எனக்கு எப்போ கிடைக்கிறே சொல்ல முடியாது, எனக்கான சுச்சுவேஷன் எப்போ அமையினே சொல்ல முடியாதுன்னா டைம் ஃபிக்ஸ் பண்ணாதீங்க. எஸ்பெஷலி ஜாப் போயிட்டு வர ஸ்டூடெண்ட்ஸ், ஹவுஸ் ஒய்ஃப் ஸ்டூடெண்ட்ஸ், நீங்கள் டைம் ஃபிக்ஸ் பண்ணாதீங்க.
அடுத்து என்ன படிக்கணுங்கிறது யோசிச்சுங்க, படித்து முடிங்க. நான் ஒரே ஒரு விஷயம் நல்லா சொல்கிறேன், கேட்டுங்க. லைஃப்பில் எல்லாருக்குமே மேஜிக்கான விஷயங்கள் நிறைய நடக்கும், ஓகேங்களா? இப்போ கேட்கலாம், சார் நிறைய பேர் நிறைய படிக்கிறாங்க, நான் இவ்வளோ தான் படிக்கிறேன், எந்த நம்பிக்கையில் சார் நான் வந்து பாஸ் பண்ணுவேன்ட்டு நீங்கள் சொல்கிறீங்க? இவ்வளோ விழுந்து விழுந்து படிக்கிறாங்க, ஒரு நாளைக்கு 15 மணி நேரம் 16 மணி நேரம் ஹாஸ்டலில் ஸ்டே பண்ணி பெரிய பெரிய அகாடமிலாம் வந்து பயங்கரமாக டெஸ்ட்டெல்லாம் போட்டு படிக்கிறாங்க. நான் வீட்டில் இருந்துட்டு 1 மணி நேரம் 2 மணி நேரம் கிடைக்கிற டைமில் தானே சார் நான் படிக்கிறேன், எப்படி சார் நான் பாஸ் பண்ணுவேன், அவங்கள தாண்டி நான் எப்படி நான் பாஸ் பண்ணுவேன்னு நீங்கள் எந்த நம்பிக்கையில் சொல்கிறீங்க அப்படிங்கிற ஒரு டவுட் வந்து காமனாக எல்லாருக்கும் இருக்கும். ஸோ நான் பிலீவ் பண்ணுற ஒரு விஷயம், அந்த பிலீவ் பண்ண விஷயத்தை நான் அனுபவித்த விஷயம், அது மூலமாக நான் தீர்வு கண்ட ஒரு விஷயத்தை தான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். சும்மாலாம் யார்ட்டையுமே வந்து இது சொல்கிறது கிடையாது. என்னன்னா, இப்போ நான் வந்து எனக்கான டைம் வந்து இவ்வளோதான் கிடைக்குது அப்படிங்கும்போது நான் என்ன பண்ணா, நான் எனக்கு கிடைக்கிற டைம்ல நான் படிக்கிற விஷயங்கள் கண்டிப்பாக என்னை காப்பாற்றுங்கிற அந்த நம்பிக்கையில தான் அந்த பாடத்தை நான் படிக்கிறேன். அந்த நம்பிக்கையில அந்த பாடம் படிக்கிறேன். எனக்கு இன்னைக்கு 1 மணி நேரம் தான் கிடைக்குதா, நான் இன்னைக்கு படிக்கிற அந்த 1 மணி நேரம் படிக்கிற கண்டென்ட் எனக்கு எக்ஸாம்ல கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், அதுலேருந்து கேள்வி வருங்கிற ஒரு நம்பிக்கையில நான் படிக்கிறேன், அவ்வளோதான். அந்த 1 மணி நேரத்துக்கு நான் உண்மையாக இருக்கிறேன் அப்படின்னா அந்த 1 மணி நேரம் நான் என்ன கண்டென்ட்டை படிக்கிறேனோ அந்த கண்டென்ட் என்னை காப்பாற்றும். நான் சொல்றது புரியுதுங்களா? இப்போ ஒரு டைம் அண்ட் ஒர்க் இருக்குன்னு வச்சுங்களேன், டைம் அண்ட் ஒர்க் டாபிக் இருக்கு. அந்த டாபிக்லேயே சார் நான் 10 10 சம்மு தான், மொத்தம் 50 சம் இருக்குன்னு வச்சுங்களேன். நான் 10 சம்மு தான் சார் பார்த்தேன். சரிப்பா 10 சம்மு தெளிவாக பார்த்தியா? பார்த்தேன் சார். 40 சம் பார்க்கல சார். 10 சம் தெளிவாக பார்த்துட்டு இல்லை நல்லா போட்டுருவீல அந்த 10 சம்மு தான், நம்பி போ. எனக்கு டைம் கிடைக்கல சார். பரவாயில்ல, நான் 10 சம் தானே பார்த்தேன், தெளிவாக பார்த்துட்டுல, நம்பி போ. அந்த 10 சம்முகளை காப்பாற்றி விடுங்க, கண்டிப்பாக காப்பாற்றி விடுங்க. 10ல் 2 அட்டன் பண்ணிடுவீங்க, ஒரு சம்மு நீங்கள் சும்மா ப்ளூஃபில் போடுவீங்க, ரைட் ஆகிடும். ஏன்னா அந்த 10 சம்முக்கு நீங்கள் உண்மையாக இருந்திருக்கீங்க. இது நடக்கும். நம்ம படிக்கிற பாடங்களுக்கு நம்ம உண்மையாக இருந்தால் போதும், படிக்கிற கண்டென்ட்டுக்கு நம்ம உண்மையாக இருந்தால் போதும், கிடைக்கிற டைமுக்கு நம்ம உண்மையாக இருந்தால் போதும், அது நம்மளை தேடி வரும். இதுக்கு நான் நிறைய எக்ஸாம்பிள் நான் சொல்லியிருப்பேன். நான் லாஸ்ட் டைம் என்ன சொன்னேன் பார்த்தீங்களா, ஒரு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கக்கூடிய பொண்ணு, அவங்க வந்து பார்த்தோன்னா வாமிட் செக்ஷனோட இருந்தாங்க, அவங்களால எதுவுமே படிக்க முடியாது. அவங்க ஒரு சூழ்நிலையை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. ஓகே, நம்மளால இந்த எக்ஸாம்ல உட்காந்து படிக்க முடியாது, இந்த எக்ஸாம்ல நோட்ஸ் எடுக்க முடியாது, நம்மளால என்ன பண்ண முடியும், யாராவது நடத்துனாங்கன்னா காது கொடுத்து கேட்க முடியும், லைவ் டெஸ்ட் வச்சாங்கன்னா காது கொடுத்து கேட்க முடியும், இன்ஃபர்மேஷனை கேட்க தான் முடியுமே தவிர உட்காந்து எழுதுற அளவுக்கு நமக்கு உடம்பு ஒத்துழைக்காது. சரி ஓகே, அதுக்காக அவங்க விடலையே, என்ன பண்ணாங்க, நம்மகிட்ட கேட்டாங்க. ஒரே ஒரு கேள்வி, ஒரே ஒரு ஆன்சர் தான் நான் பண்ணேன் அவங்களுக்கு. உங்களுக்கு கிடைக்கிற டைமுக்கு நீங்க என்ன பண்ண முடியுமோ அதை மட்டும் பண்ணுங்க, அது பெஸ்ட்டாக பண்ணிட்டு வந்துடுங்க.
அதை வந்து நீங்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக எடுத்துக்கூடாது. நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க, உங்களுக்கு டெலிவரி டைம் ஆக போகுது, அது ஸ்ட்ரெஸ்ஸாக எடுத்துக்காம சொல்கிறத காது கொடுத்து கேட்டுக்குங்க, அவ்வளோதான் போதும். ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இல்லாமல் ரிலாக்ஸாக நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதுதான் கேள்வியாக வரும், நீங்கள் என்ன பார்க்குறீங்களோ அதுதான் கேள்வியாக வரும் அப்படிங்கிறத மைண்டில் ஃபஸ்ட்டு ஃபிக்ஸ் பண்ணிங்க. ஏன்னா நமக்கான சூழ்நிலை இதுதாங்கிறது நீங்கள் மைண்டில் அக்செப்ட் பண்ணிக்கணும். இந்த சூழ்நிலை தான் நான் படிக்க போகிறேங்கிறத அக்செப்ட் பண்ணிக்கணும். நான் படித்தது கண்டிப்பாக அங்கே கேள்வியாக வருங்கிறத நம்ம அக்செப்ட் பண்ணணும். இது எல்லாத்தையும் நம்ம ஏற்றுக்கணும். 24 மணி நேரம் ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிறாங்கன்னா அவங்க படிக்கிறது அவங்களுக்கு ஞாபகம் இருக்குமாங்கிறது தெரியாது, அவங்க படித்தது எல்லாமே வருமாங்கிறது தெரியாது. ஆனால் நான் என்ன பிலீவ் பண்ணா, நான் என்ன படிக்கிறனோ அது என்னை காப்பாற்றும், நான் என்ன கஷ்டப்படுறனோ அது வந்து கண்டிப்பாக எனக்கு மார்க்காக எடுத்து கொடுக்குங்கிற அந்த பிலீவ் நான் என் மேலே வைக்கிறேன். அந்த மாதிரி தான் அந்த பொண்ணு எடுத்து கடைசியாக வந்து 175 எடுத்து போஸ்டிங்கில் இருக்காங்க. ஸோ ரீசன் என்னன்னா, அவங்க எது அவங்களுக்கு வருமோ அதை பிலீவ் பண்ணாங்க, எதை அவங்க காதில் கேட்டாங்களோ அதை அவங்க பிலீவ் பண்ணாங்க. அந்த நம்பிக்கை தான் அவங்களுக்கான மார்க் எடுத்து கொடுக்க வச்சுச்சு. அதே தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். உங்களுக்கு கிடைக்கிற டைமு, உங்களுக்கு கிடைக்கிற சூழ்நிலைக்கு நடுவில் எவ்வளோ நீங்கள் படிக்கிறீங்களோ, எவ்வளோ நீங்கள் தெரிஞ்சுக்கிறீங்களோ, எவ்வளோ நீங்கள் கற்றுக்கிறீங்களோ, அது எல்லாமே உங்களை காப்பாற்றுங்கிற ஒரு நம்பிக்கையில் பயணிங்க. சுற்றி இருக்கிறவங்க யாரையுமே பார்க்காதீங்கன்னு நான் சொல்கிறேன். 24 மணி நேரம் படிக்கிறவங்க, வெல் சூப்பர் டேலண்டாக இருக்கிறவங்க யாரை பற்றி நினைக்காதீங்க. நீங்கள் படிக்கிறது உங்களுக்கான மார்க். நான் படிக்கிறேன், எனக்கான மார்க் என்னை தேடி வரும். நான் கிடைக்கிற டைமுக்கு நான் உண்மையாக இருக்க போகிறேன். நான் படிக்கிற கண்டென்ட்டுக்கு உண்மையாக இருக்க போகிறேன். நான் எந்த பாடத்தை படிக்கணும் அந்த பாடம் என்னை காப்பாற்றி விடும். அந்த பாடத்தில் படிக்கிற பாயிண்ட்ஸ் என்னை காப்பாற்றி விடும். இந்த நம்பிக்கையில் பயணிங்க. நீங்கள் எவ்வளோ முடிச்சிருக்கீங்களோ அதை எடுத்துகிட்டு போய் அவுட்புட்டாக கொடுத்துட்டு வாங்க, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இந்த கடமையை நீங்கள் செய்யுங்க, பலன் உங்களை தேடி வரும். அது மூலமாக நிறைய விஷயங்கள் நீங்கள் கற்றுப்பீங்க லைஃப்பில். ஓகே, நமக்கு இதுதான், இதை வச்சு நம்ம என்ன பண்ணலாம், இதை வச்சு நம்ம என்ன நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணலாம். அது வந்து லைஃபுக்கு வந்து படிப்பாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் எந்த விஷயமா இருந்தாலும் சரி, பிஸ்னஸாக இருக்கட்டும், what ever it is, நம்ம கையில் என்ன இருக்குது அதுக்கு நம்ம உண்மையாக இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கான பலன் நம்மளை தேடி வரும். நான் சொல்கிறது புரியுதுங்களா? ஸோ இதை மட்டும் மைண்டில் வச்சுட்டு அடுத்து வரக்கூடிய 2 மாதங்கள் ஃபுல் ஃபோக்கஸ்டாக படிங்க. உங்கள் பெஸ்ட்டை நீங்கள் கொடுங்க, எதை பற்றி நினைக்காதீங்க. இந்த பெஸ்ட்டுக்கு தகுந்த ரிசல்ட் உங்களை தேடி வரும். ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலும் சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY உங்க கிருஷ்ணன். ஒரே ஒரு விஷயம்தான், உடல் நோய் மனநோய். உடல் நோயோட மனநோய் கலந்துக்காதீங்க. மனநோய் வேண்டாம் இந்த தடவை. மனநோய் இருக்கலாம், ஆனால் நம்மளை வந்து அதை வாட்டி வதைக்கிற அளவுக்கு மனநோய் இருந்துடக்கூடாது. அதை பார்த்துங்க. பயம் இருக்கணும், ஆனால் அந்த பயமே நம்மளை படிக்க விடாம பண்ணிடக்கூடாது. நான் சொல்றது புரியுதுங்களா? பயம் எப்படி இருக்கணும்? ஓகே, நாளைக்கு வந்து எந்த ஒரு சூழ்நிலையும் வராமல் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான சின்ன சின்ன ஒரு பயங்கள் இருக்கதான் செய்யும். ஆனால் அந்த பயம் நம்மளை காலி பண்ணுற அளவுக்கு நம்ம வந்து தலையில ஏற்றிக்க கூடாது. அது ஒரு ரிலாக்ஸ்டாக மூவ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும் நம்ம. ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY உங்க கிருஷ்ணன். Thank you.